VeeraRam Vlog YouTube நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி அமரனை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அமரை வந்து இவ்வளோ நாளாக வந்து தோட்டத்தில் இருந்தானுங்க. இப்போ ஜல்லிக்கட்டு வந்ததுனால அன்பு ரெடி பண்ணிக்கிறதுனால இவனையும் ரெடி பண்ணிடுவோம், அதுக்காக நம்ம வந்து இங்கே கொண்டு வந்திருக்கோம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஆதிராவுக்கும் ஜோடி விழுந்துருச்சு. அதனால் வந்து ஆதிராவையும் ஒன்றிலேருந்து நம்ம கொஞ்சம் உணவு முறைகளை கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணி அதையும் நம்ம ரெடி பண்ணணுங்க. ஸோ இந்த ரெண்டு பொருளை பற்றி தான் இன்றைக்கி வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். அமரன் வந்து நம்மக்கிட்ட வந்து இது வரைக்கும் எங்கேயுமே அவுக்கலை. இதை அவுக்க போகிற இடம் வந்து பார்த்திங்கன்னா லட்சுமிபுரம் 3ஆம் தேதி வந்து நடக்க போகுதுங்களா. அங்கே போய் நம்ம வந்து அமரனை போய் வெளிவரட்டில் தான் ஃபஸ்ட்டு அவுக்க போகிறோம். ஏன்னா அன்பு நம்ம அங்கே தான் ஃபஸ்ட்டு அவுத்தோம். எனக்கு தெரிஞ்சு வெளிவரட்டு ஸ்டார்டிங்னா அது லட்சுமிபுரமாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். அதனால் அங்கே போய் தான் அந்த மாடை அவுக்கணுங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அமரன் வந்து நம்ம வாங்கும் போதுலேயே வந்து பார்த்திங்கன்னா 3 சண்டை போட்டுருந்துச்சு. இப்போ நம்மக்கிட்ட வந்து ஒரு களம் ஜெயிச்சு, இது அதுக்கு அடுத்த களம் வந்து பார்த்திங்கன்னா இப்போது ஜனவரி 8ஆம் தேதி விழுந்திருக்கு. ஆப்பனட்டு கடை நல்ல கடை, நல்ல டீம் அவங்களும். ஸோ அதில் தான் இப்போது வந்து ஆதிரா வந்து செலக்ட் ஆகிருக்காப்புல. ஸோ அதனால் வந்து கொஞ்சம் ரெடி பண்ணிக்கிருக்காங்க பசங்க இப்போ இதை. ஆமாம், எப்பயுமே ஆதிரா வந்து ரெடியாக தான் இருப்பான். ஏன்னா ரீசன்னா போன காலம் நல்லா ரெடி பண்ணியிருந்தோம். ரெடி பண்ணி சிம்பிளாக ஜெயிச்சிட்டாப்புல. அதனால் வந்து இன்னும் அப்படியே அதே ஆயத்தத்தில் தான் இருக்குது. இருந்தாலும் இன்னும் ஒரு 21 நாள் நல்லா ரெடி பண்ணோம்னாக்கா கொஞ்சம் நல்லா நேம் சொல்கிற அளவுக்கு வரும் எல்லாம் சொல்கிறாங்க. அதனால் வந்து நம்ம ஆதிராவையும் நம்ம வந்து ஒரு சைடு ரெடி பண்ணணும். நம்ம இப்போ அன்புவை வந்து நம்ம வந்து எப்படி நார்மலாக வந்து எப்பயும் போலயே ரெடி பண்ணிக்கிருக்கோம், கொஞ்சம் நல்லா இருக்குங்க. அதே போல் நம்ம அமரன் வந்து பார்த்திங்கன்னா அன்பு வந்து 2 உடம்புன்னு சொல்லுவாங்க. அந்த ரெட்டை குறுக்குன்னுவாங்களே, உடம்பு வந்து பெரிய உடம்பாக தெரியும். அமரன் வந்து ஒத்த குறுக்கு மாடு, உடம்பு வந்து சிறு உடம்பு. அதனால் வந்து இது எவ்வளோ தான் உடம்பு ஏற்றுனாலும் கொஞ்சம் ஸ்லோவாக தான் உடம்பு ஏறி வரும் இதுக்கு. ஆமாங்க, நல்ல மாடு, ஒத்த கயிறுக்கு அது வாடுக்கு வரும் போகும், அந்த மாதிரி தான். ஸோ இங்கே கட்டுத்தரையில் வந்து மாடுகளாக இருக்கிறதுனால கொஞ்சம் ரெட்டை கையில் போட வேண்டிய சுச்சுவேஷனுங்க. அதனால் வந்து ரெடி பண்ணுற போதுலேயும் வந்து யாரையும் இடிச்சிடக்கூடாதுன்றதுக்காக ரெட்டை கையில் போட்டால் தான் கொஞ்சம் கரெக்டாக இருக்குங்க. எனக்கு அன்பு பிடிச்ச அளவுக்கு இப்போது அமரனையும் பிடிக்க ஆரம்பிக்குது. ஏன்னா கொஞ்சம் செல்லமாக பழகுது. ஒத்த கயிறுக்கு அது வாட்டுக்கு வரும். அவ யாராவது நேருக்கு நேராக போய் கூட இதுக்கு வாழைப்பழம் ஏதாவது கொடுத்தா கூட அப்படியே சாப்பிடும். ஆனால் அன்பு வந்து அந்த குணம் அது இப்போ வந்து ரொம்ப மிருகமாக தான் மாறிக்கிருக்கு. யாரையுமே பார்க்காது, பக்கத்தில் வேணால் குத்திரும், அந்த மாதிரி தான் இருக்குது. நெக்ஸ்ட் இதை எப்படி ரெடி பண்ண போகிறோம் அப்படின்னு எங்களுக்கே கொஞ்சம் டவுட்டாகத்தே இருக்குது. ஏன்னா வந்து இது வரைக்கும் நல்லா தண்ணி குடிக்கிற மாடாக தான் டக்கு டக்குன்னு ரெடி ஆயிரும். இது வந்து பார்த்தீங்கன்னா லேசாக தான் குடிச்சு குடிச்சு இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக செட் ஆகிக்கிட்டு இருக்குது மாடு. இதை அப்படியே உடனே ரெடி பண்ணோம்னா வேஸ்ட் ஆகும் தான் எனக்கு தெரியும். எனக்கு தெரிஞ்சு தீவனம் தான் வேஸ்ட் ஆகும். ஏன்னா எல்லாம் தின்னுமான்னு தெரியல. எது எது அது தின்னுதுன்னு பார்த்து போனால் தனித்தனியாக வச்சுட்டுங்க. அதுக்கடுத்து தான் எல்லாம் கலந்து கலந்து வைக்கலான்னு இருக்கோம். இப்போது உதாரணத்துக்கு இப்போ வந்து நம்ம அன்புக்கு வந்து 7 வகை தீவனம் வந்து நம்ம வைக்கிறோம். பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நெல், இது இருக்குல்ல தவிடு, எள்ளு தவிடு, நெல்லு தவிடு, சாரி நெல்லு தவிடு. அதுலேயும் பச்சை நெல்லு தவிடு தான் ரொம்ப சத்தானது. எதுக்காகனா உடம்புல இருக்க ஒட்டு ரோமம் ஃபுல்லாக வந்து உழுகணும்னா பச்சை அந்த நெல்லு தவிடு, பச்சை அரிசி நெல்லு தவிடு தான் வைக்கணுமா. நெக்ஸ்ட்டு அதே கருகா தவிடுல கோதுமை தவிடு எல்லாம் மிக்சிங்கில் போட்டு ஒரு தீவனம் இருக்குது, அது கொஞ்சம் கம்மியாக போடணும், அதுவும் போட்டுருவோம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆதிராவுக்கு நம்ம இற ஊட்டுறதுக்காக நம்ம வந்து வெள்ளை தூசி வாங்கியிருப்போம், அதுவும் ஒரு கப்பு போடுவோம். நெக்ஸ்ட்டு உளுந்தூசி ஒரு கப்பு போடுவோம். அப்புறம் நம்ம இதுவும் போடுவோம், ஐ மீன் கோதுமை தூசியும் போடுவோம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஒரு 11 வெரைட்டிஸ் வந்து நாங்கள் அரைச்சி வச்சுருப்போம் ஆதிராவுக்கு. அந்த இதையுமே வந்து அன்புக்கு கொஞ்சம் கொஞ்சம் நாம் போடுவோம். கால் டெம்பராக இருக்குது அதுவும் போடுவோம். இதெல்லாம் போட்டு தான் இப்போ ரெடி பண்ணுறோம். இப்போ இந்த காளைகளை இப்போ ரெடி பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு நாள் செலவுன்னு வந்து பார்த்திங்கன்னா சராசரியாக ஒரு 500 ரூபா வரைக்கும் போகும் ஒரு மாட்டுக்கேவும். ஏன்னா அவ்வளோ தீவனங்கள் வைக்கிது. 3 நேரமும் தீவனம் வைப்போம், 3 நேரம் பச்சை போடுவோம். நைட்டில் கொஞ்சம் மட்டும்தான் வந்து நம்ம வந்து வைக்க போடுவோம். மற்ற நேரம் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா பச்சையிலே தான் இருக்கும். தீவனம் அவ்வளோ விற்கும். எல்லாம் வேஸ்ட்டாக தான் பண்ணும், கொஞ்சம் கொஞ்சம் தான் குடிக்கும். இருந்தாலும் அது குடிக்கணும். ஏன்னா இப்போ இது வச்சு மிச்சத்தெல்லாம் குடிக்கிறதுக்காக நம்ம வந்து பசுமாடு வச்சுருப்போம், நம்ம பால் கறக்கிறதுக்காக. அது வந்து மற்றதெல்லாம் சாப்பிட்ருங்க. ஸோ இதுதான் நம்மக்கிட்ட இருக்கிற அந்த உணவு முறைகள். இது எப்படி எப்படி பயன்படுத்துன்றதை இன்னொரு வீடியோவில் நான் சொல்கிறேன். ஸோ ஆதிராவுக்கு வந்து உணவு முறைகள் ஆல்ரெடி நான் வீடியோவில் சொல்லியிருந்தேன். அதே மாதிரி தான் அது வச்சாவே போதும், ரெடி ஆகிக்கிறேன்றாங்க. வாக்கிங் பிடிக்க சொல்கிறாங்க. நேற்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 கிலோமீட்டர் அப் அண்ட் டவுனு 2-2 கிலோமீட்டர் போனோம். கொஞ்சம் டயர்டாகிடுச்சு. இன்றைக்கி நல்லா தூங்கி கிடந்தாப்புல. இப்போ கொஞ்சம் நல்லா ஆக்டிவாக இருக்காப்புல. வேறு அதுக்கு தனி தீவனங்கள்லாம் நம்ம இருக்குது, அதை ஆல்ரெடி போன வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி ரெண்டுமே ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டோம். கரெக்டாக 21 நாளில் வந்து ஆதிராவுக்கு களை இருக்குது. நம்ம இதுக்கு நம்மளுடைய அமரனுக்கு 3ஆம் தேதியே களம் ரெடி ஆயிருச்சுங்க. ஆனால் இப்போ ரொம்ப மெலிஞ்சிருக்கான். ஒரு யாரோ பசுமாடு பக்கத்தில் கட்டி போட்டதுனால அதில் தவிடு தெரிஞ்சிருப்பேன் போல். கொஞ்சம் விரட்டியாடி பாஞ்சிக்கிறதுனால தான் சரி செட்டு கொண்டு வந்து ரெடி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி ரெடி பண்ணிக்கிருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஏன்னா ஒரு நண்பர் கேட்டிருந்தார், அமரனை வாங்குனீங்க என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டிருந்தாரு. அமரன் நம்மகிட்ட தாங்க இருக்காங்க. அன்றைக்கி தான் செட்டுக்கு வந்திருக்காரு. அதனால தான் ஒரு வீடியோங்க. Thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.